யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியின் புனித நியூமன் ஆங்கில மன்ற விழா இருபத்தி ஏழாம் திகதி கடந்த வியாழக்கிழமை கல்லூரியின் ஜோய் கிறிசோஸ்தம் மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் தலைமையில் மன்ற காப்பாளர் அருட்தந்தை ஜேம்ஸ் நாதன் அவர்களின் வழிநடத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆங்கில இலக்கிய விரிவுரையாளர் செல்வி திமாந்திரா விஜயசூரிய பிரதம விருந்தினராக கலந்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் இம்மன்றத்தால் நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில் வழங்கலுடன் அருட்சகோதரர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் புரோட்வே தியேட்டர் எனும் பெயரில் இசை நிகழ்ச்சியும் தொடர்ந்து புகழ்பூத்த உலக நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியரின் மேக்பெத் நாடகமும் ஆற்றுகை செய்யப்பட்டு பலரது பாராட்டினையும் பெற்றுக்கொண்டது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், குறுமுட மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.